இப்படி ஏறி வாங்க.
ஓம் அகதிசாய நமக. ஐயா, என்னுடைய அப்பாவுக்கு குடல் இறக்கம்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வலி இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இது நிவர்த்தி ஆகிறதுக்கு தங்களால் முடிஞ்ச பரிகாரம் எதாவது சொல்ல முடியும்? அகசித்தாய நமக. ஓம் அகதிசாய நமக.
பஞ்சபூதங்களோடு நாயன்மார்கள் ஆழ்வார்கள் பரந்தாமனுடைய அவதார நிலைகள் கூச்சலிட்டு கூத்தாட்டமிட்டு வந்தமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகாசபையினுடைய இல்சபை சச்சங்க நிகழ்விற்கு சீடன் சொல் கேட்டு வந்தமர்ந்து நிற்கின்ற சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். மருத்துவ பரிசோதனை நிலையில் அத்தகைய பிணிநிலை ரணநிலை என்று கூறுகின்றார்கள். ஆனால் ரணமில்லை, அறுவை நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கூறிய ஆலோசனையின் பால் வந்து நின்று அது நிவர்த்தியாக வேண்டும், அதற்குரிய ஆசி வழங்க வேண்டும் என்று சிவமகா வாலை சித்தனிடம் வந்து நின்று அகத்தியன் கூறுகின்ற ஆசி நிலை கேட்டு வணங்கி நிற்கின்ற சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். உமது தந்தைக்கு உமது தந்தைக்கு அகத்தியன் உரைக்கின்றோம், நீர் ஒரு சஷ்டி பெருநாள் அன்று சபை நாடி வர வேண்டும். ஒரு சஷ்டி திருநாள் அன்று சபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு திரும்ப நீர் மறுபடி மருத்துவரிடம் சென்று நீர் பார்க்கின்ற பொழுது அகத்தியன் உரைக்கின்றோம், ஆற்றலாய் உரைக்கின்றோம், கூறுகின்றோம். சிவம் ஆற்றிய உரையாய் அகத்தியனுக்குள் இருந்து சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றிய உரை நிகழ்வாய், அத்துணை பஞ்சபூத நிகழ்வுகளும் ஆற்றிய உரை நிகழ்வாய், உரை நிகழ்விலிருந்து வீசிய அனல் காற்று சிவத்தின் வெப்ப காற்றிலிருந்து அகத்தியன் தாரை வார்த்து வழங்குகின்றோம். அறுவை சிகிச்சை முறை தேவையில்லை என்று மருத்துவன் உரைப்பான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திசாய.
ஜெகதீஷாய நமோ நமக.